Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் நம்ம தமிழ்நாடு பிரீமியர் லீக் நடக்குதுல்ல, half the tournament almost over, பதினஞ்சு மேட்ச் முடிஞ்சுச்சு. ஸோ குயிக்லி நான் யூஎஸ் வந்திருக்கவங்களுக்கு தெரியும், அதனால தான் டைம் டு டைம் கரெக்டாக போட முடியறதில்ல, டைம் டிஃப்ரென்ஸ் வேறு, சில மேட்சஸ் எல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. But most of the matches cover பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ இப்போது லைக்கா கோவை கிங்ஸ் நேற்று திருச்சி கிராண்ட் சோலாட்டை எட்டு விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. Right, half the tournament over சொன்னேன் இல்லையா, அதில் மோஸ்ட் டாமினன்ட் சைட்னா லைக்கா கோவை கிங்ஸ் தான். ஃபோர் அவுட் ஆஃப் ஃபோர், நாலு மேட்ச் விளையாடி நாலு ஜெயிச்சிட்டாங்க. சேப்பாக் சூப்பர் கில்லீஸ்ல பதிமூணு ரன்னுக்கிட்டேயோ திருப்பூர் தமிழ்நாட்டை மட்டும் தான் ஸ்ட்ரகிள் பண்ணது, ஒரு ரனில் ஜெயிச்சாங்க. நெல்லை ராயல் கிங்ஸ் நைன் விக்கெட்ஸ்லையும் நேற்று ட்ரிச்சி சோலா கிட்ட எயிட் விக்கெட்ஸில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. நேற்று மேட்ச்சு ஐ மீன் ஆந்தனி தாஸ் அவங்க கேப்டன்னா அவங்க மேனேஜ்மெண்ட்டு அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னே தெரியல. ஏன்னா அவங்க one twenty four for nine it happens, அது எந்த டீமாக இருந்தாலும் எப்போதும் ஸ்கோர் பண்ண முடியாது தான். பட் அவங்ககிட்ட இருக்கிற மெயின் வெப்பனே சஞ்சய் யாதவ், மெயின் பிளேயர் அவர் சஞ்சய் யாதவ். அவர் இஷ்டத்துக்கு number four, number five, number six விளையாண்ட நாலு மேட்ச்சில் ஒன்றில் நம்பர் ஃபோர், ஒன்றில் நம்பர் ஃபைவ், ஒன்றில் நம்பர் சிக்ஸ், ஒன்றில் நம்பர் செவன், ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு பேட்டிங் ஆர்டர் கொடுக்க மாட்டாங்களா? ஆர்கிபிளி இந்த டிஎன்பிஎல் ஹையஸ்ட் ரன் கெட்டரே அவர் தான். அந்த எட்டு டீமில் நீங்கள் எல்லா மேட்சையும் சேர்த்தீங்கனாலே நூற்றி எண்பத்தாறு ரன் அடிச்சிருக்காரு சஞ்சய் யாதவ். நாலு இன்னிங்ஸில் ரெண்டு not out, average of ninety three. இன்னும் ரெக்கார்டு சொல்கிறேன், இந்த டிஎன்பிஎல்லையே நேற்று ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் சிக்ஸ் அடிச்சிருக்காரு அவர். ஒன்டி தான் first person to score hundred sixes throughout இந்த ஹோல் ஜேர்னியில் சொல்கிறேன், டிஎன்பிஎல் ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ அப்படிப்பட்ட பேட்ஸ்மேனை நீங்கள் எதுக்காக ஹோல்ட் பண்ணுறீங்க? ஏன்னோ ப்ரெஷரு டென்ஷன் வந்ததுக்கப்புறம் தான் அனுப்புவீங்களா? டென்ஷன் வர்றதுக்கு முன்னாடி அமிச்சா அவர் டென்ஷன் வராமல் பார்த்துக்க போகிறாரு. Number four is his batting number. அதே தான் நான் ஷாருக் கானுக்கும் முதலேருந்து சொல்லிட்டு இருந்தது. பஞ்சாப் கிங்ஸு அங்கே ஃப்ரான்ச்சைசி அதெல்லாம் விடுங்க, ஐபிஎல் அங்கே கூட அவர் ஆறு பால் ஏழு பால் எட்டு பால் தான் கொடுப்பாங்க. வேற இங்கே வந்து இவரை நீங்கள் பாருங்கள், நோ வண்டர். நாலு மேட்ச் விளாண்டாங்க திருச்சி, ரெண்டு தோத்தாங்க, ரெண்டு ஜெயிச்சாங்க. ஜெயிச்ச மேட்ச் ரெண்டுத்துலையுமே இவர் தான் ஸ்கோர் பண்ணார் சஞ்சய் யாதவ். ஆமாம், Madurai Panthers sixteen not out, number ஃபோரில் வந்தார், ஜெயிச்சிட்டாங்க. சேலம் ஸ்பாட்டனுக்கு எதிராக நம்பர் ஃபைவ்ல வந்தார், அதுவே ஒரு நம்பர் கம்மி தான், சிக்ஸ்டி எயிட் not out, ஜெயிச்சிட்டாங்க sixty seven ரன்ஸில். தோத்தவன் ரெண்டு மேட்ச் பாருங்க, ஒன்றில் நம்பர் சிக்ஸ், அவர் நம்பர் சிக்ஸ் வரதுக்குள்ளே மேலே டாப் அஞ்சு பேர் அவுட் ஆகிட்டாங்க. நேற்று அப்படி தான் நம்பர் செவன் வரார் அவர், அப்புறம் என்ன பண்ண முடியும் பாருங்க. Still is tried thirty four runs, thirty five for six Trichy ஸ்டார்டிங்கில் பத்தாவது ஓவரில் முடிஞ்சு போச்சு அங்கே டோ மேட்ச். அதுக்கப்புறம் luckily seventh wicket partnership fifty six runs Sanjay Yadav, இதே சஞ்சய் யாதவ் at their rescue. Our Jaffer Jamal, our double ஹண்ட்ரட்லாம் அடிச்சிருக்காருங்க டொமஸ்டிக்கில், சாதாரண பிளேயர் இல்லை அவர், பயங்கரமாக ஹிட்டர் அவர். ஜாஃபர் ஜமால் ஒரு ஃபார்ட்டி ஒன். இவங்க ரெண்டு பேர் தான் ஸ்கோர் பண்ணது. மூணாவது ஹையஸ்ட் எங்கள் ஓப்பனர் விக்கெட் கீப்பர் வசீம் அகமது பதினேழு. ஷாருக் கான் பாருங்க, if not with bat we will shine with ball. Four overs thirteen runs and three wickets. ஸ்டார்டிங்லேருந்து நான் சொல்லிட்டு இருப்பேன், ஷாருக்கோட height is a very big advantage for him for a spinner. நீங்கள் அக்ஷர் பட்டேல் கூட பாருங்களேன், இந்த டோர்னமெண்ட்லாம் எவ்வளோ அழகாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஏன்னா இந்த டாலாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஷாருக் கான் போல் பண்ணும்போது எதிர இருக்கிற பேட்ஸ்மேன் ஐ லைனுக்கு மேலே வரும் பால். அப்போ கொஞ்சம் ஒரு செகண்ட் நீங்கள் இப்படி பார்க்கணும், பார்க்கும்போது நேச்சுரலி உங்களோட கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆகும். அதெல்லாம் பெரிய அட்வான்டேஜ். இல்லைன்னா பாருங்கள், is considered as a part time bowler Shahrukh Khan, but I always consider more than a part time bowler. Four overs thirteen runs and three wickets. Top three இவர் தான் அவுட் பண்ணது.
பாருங்க எந்த அளவுக்கு ஒரு போலிங் பாருங்க. அஃப்கோர்ஸ் எம் முகமது ஒரு மூணு விக்கெட் எடுத்தார். அண்ட் சஞ்சய் யாதவ் நீங்கள் செவனில் அமிச்சா இதாகும். Forget it. Anthony Das captain, I don't know. இவருக்கு மேலே Anthony Das is an all-rounder, Saravanakumar is a bowler, அப்புறம் நிர்மல் குமார், இவரெல்லாம் சஞ்சய் யாதவுக்கு மேலே வராங்க. நேச்சுரலி இன்னும் குட் bowlers போடும்போது இவ்வளோ மணிமாறன் சித்தார்த் போலிங் போட்டார் பாருங்க. ஃபஸ்ட்டு நாலு ஓவரில் ரெண்டு ஓவரில் நாலு ரன் தான் கொடுக்குறாரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். சாய் சுதர்சன் விளாண்டார் நேற்று. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு டி டுவெண்ட்டிக்கு தான் கூட்டு போனாங்க ஜிம்பாப்வேக்கு. Chase is easy, one twenty five chase பண்ணும்போது ஒரு பார்ட்னர்ஷிப் போதும், it will take you through. இருந்தாலும் ஷேக்கி ஸ்டார்ட் தான், ரெண்டு விக்கெட் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே விழுந்துருச்சு. சாய் சுதர்சன் நாலும் சுரேஷ்குமார் டக்கு அவங்க விக்கெட் கீப்பர். அதிசராஜ் டேவிட்சன் தான் எடுத்தார் டூ ஃபார் நைன்டீன். அதுக்கப்புறம் third wicket no looking back, hundred and eighteen runs unbeaten. S Sujoy ஒரு forty eight not out, U Mukilesh sixty three not out. ஈஸியாக வட்டா அப்படின்னு பதினாறு ஓவரில் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. And half of the tournament முடிஞ்சு, சேலம் முடிஞ்சு, கோயம்புத்தூர் முடிஞ்சு, இப்போ திருநெல்வேலியில் ஸ்டார்ட் ஆக போகுது. சேலத்தில் வந்த ரெண்டும் ஜெயிச்சிட்டாங்க கோவை, கோயம்புத்தூர்ல வந்த ரெண்டும் ஜெயிச்சிட்டாங்க கோவை. Trichy long way to go, but first and foremost நீங்கள் பேட்டிங் ஆர்டர் செட்டில் பண்ணுங்கள். சஞ்சய் அதை சுற்றி தான் டீம் நடக்கணும். இஷ்டத்துக்கு அவர் பந்தாடிட்டு இருந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் உங்கள் ரிசல்ட். இது simple logic. I don't know உங்கள் கோச் ஆகட்டும் ஏன் அது ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குன்னு தெரியல. Eventually Shahrukh Khan for his bowling man of the match. Sanjay Yadav hundred six இல்லாமல் ஜாஃபர் ஜமால் வந்து லாஸ்ட் ஓவரில் இருபது ரன் அடிச்சார். யுதேஸ்வரன் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் மூணு சிக்ஸு, இல்லைன்னா ஹண்ட்ரட் கூட வந்திருக்காது உங்கள் ஸ்கோர். ஸோ இப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் how will you compete with such team? இன்னும் இன்னும் சாய் சுதர்சன் இப்போ தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடுறாரு, இன்னும் போக போக அவரெல்லாம் இருப்பார். So like play like a champion, defending champion வேறு லைக்கா கோவை கிங்ஸ் உங்களுக்கு தெரியும். Well played Shahrukh Khan, well led the side also, won by eight wickets. Manimaran Siddharth first ரெண்டு ஓவரில் நாலு ரன் தான் கொடுத்தாரு இனிஷியலி. ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். இப்போ அமித் மிஸ்ரா அதோ சொல்லிட்டாரு நம்ம சார் கோலி பற்றின்னு கேட்டீங்க, அதை பற்றி அடுத்தது வந்து பெரிய நன்றி. Like, comment, share, subscribe. Thank you so much.